சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்கு தமிழ்நாடு அரசு உதவி செய்ய வேண்டும் என்று நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மூலம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் வட்டவிளை பகுதியைச் சேர்ந்த பரத் என்பவருக்கு 4 வயது முதலே கல்லீரல் பிரச்சனை இருந்து வந்துள்ளது. இந்நிலையில் 2 சிறுநீரகங்கள் மற்றும் கல்லீரல் செயலிழந்து வாரம் இருமுறை டயாலிசிஸ் சிகிச்சை பெற்று வருகிறார். இவருக்கு மாற்று அறுவை சிகிச்சை செய்ய 38 லட்சம் ரூபாய் செலவாகும் என்று மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அவரது தாய் சிகிச்சைக்காக தமிழ்நாடு அரசு உதவ வேண்டும் என்று நியூஸ் 7 தமிழின் அன்பு பாலம் மூலம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
4 வயசுலேருந்தே கிட்னியில் கல் மருந்து எடுத்துகிட்டே இருந்தான். இப்போ முடியாத கண்டிஷனில் ரெண்டு கிட்னியும் லிவரும் மாற்றணும்னு டாக்டர்கள் சொன்னாங்க. இதுவரை இருந்த காசும் எல்லாமே நல்லா பார்த்தோம். பார்த்து இப்போ முடியாத கண்டிஷன், இனி எதுவுமே இல்லை அவனால் பார்க்க. அன்பு பாலம் மூலம் உதவி செய்யாங்கன்னு சொன்னாங்க. எங்களுக்கு கண்டிப்பாக உங்களை உதவி எங்களுக்கு தேவைப்படுது. அரசும் ஏதாவது உதவி செய்யணும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.